அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். கொடுவிலார்பட்டியில் ஸ்ரீ ஸ்ரீ பரஞ்சோதி சுவாமிகள் அவர்கள் அவதரித்தார். திரு சொக்கலிங்கம் சுவாமிகள், அதாவது சச்சிதானந்தம் ஐயாவுடைய குரு சொக்கலிங்கம் சாமி அவர்கள், அவர் என்ன பண்ணுறாருன்னா, இந்த மாதிரி எனக்கு நீ சமாதி எதுவும் வைக்க வேண்டாம், வள்ளலாரை போல நான் மறைந்து விடுவேன், வள்ளலாரை போல நான் மறைந்து விடுவேன், எனக்கு நீ சமாதி எதுவும் வைக்காத அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு, உங்களுக்கு குரு பூஜை எடுக்கணும்னா நான் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டபோது, மார்கழி மாதம் திருவாதிரை அன்று என்னுடைய குரு பூஜையை நீ நடத்தி கொள்ளலாம்னு சொல்லிட்டு ஒரு நடராஜர் படத்தை அவருடைய கையில் கொடுத்துட்டு, அதாவது சச்சிதானந்தம் ஐயா கையில் கொடுத்துட்டு அவருடைய குருவான சொக்கலிங்கம் ஐயா மறைஞ்சிட்டார். ஒன்பது ஆண்டு காலம் இங்கே தங்கியிருந்து சொக்கலிங்கம் ஐயா வந்து இங்கே வந்து தங்கியிருந்தார்.